ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருக்க கர்த்தர் நமக்கு ஆசை பண்ணுவார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தின் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கொரிந்தியர் சபையானது ரொம்பவும் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருந்த, இல்லாவிட்டால் பலவீனமான ஒரு சபையாய் காணப்பட்டது. ஆகையினால அடிக்கடி அடிக்கடி அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த சபையாருக்கு சில ஆலோசனைகளை சொல்லி அவர்களை தைரியப்படுத்தி கொண்டே வந்தான். தேவன் உங்களோடு இருக்க வேண்டும் என்பது மிக நிச்சயம், அது அவசியம். கர்த்தருடைய பிரசன்னம் இல்லாதபடி உங்கள் வாழ்க்கை சரியா இருக்காது தெளிவாய் சொல்லிக் கொண்டு வருகிறார். அப்படி சொல்லிக் கொண்டு வருகிற வேளையிலே ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தின் பதினோராம் வசனத்தில் இவ்விதமாய் சொன்னார். என்னவென்று கேட்டால், அதற்கு முந்தின வசனத்தையும் வாசிக்கிறேன். இடித்து போடல்ல, ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரம். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியம் என்னவென்று கேட்டால், இடித்து போடுகிற ஊழியம் அல்ல. அவருடைய ஊழியம் எப்போதுமே ஊன்ற கட்டவே கர்த்தர் எனக்கு கொடுத்த அதிகாரம். அப்படியானால் சபையிலே விசுவாச மக்கள், விசுவாச மக்களினுடைய வாழ்க்கை, அவருடைய ஜெப வாழ்க்கை, அவர்களுக்கு கர்த்தருக்கென்று செய்கிற ஊழியங்கள், இவைகள் எல்லாம் இடித்துப்படக்கூடியவை அல்ல, அவைகள் கட்டப்பட வேண்டியவை. ஒவ்வொன்றும் கட்டப்பட வேண்டும். கட்டப்படுகிறது என்று கேட்டால் நாளுக்கு நாள் அந்த கட்டடம் வளர்ந்து கொண்டு வர வேண்டுமே ஒழிய இடித்து கொண்டு போகக்கூடாது. அவைகள் வளர வேண்டியவைகள். அதனால அவர் சொல்லுகிறார், கடைசியாக சகோதரரே சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்ப நம்முடைய வீடு, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஊழியம், நம்முடைய ஜெபம் இதெல்லாம் கட்டப்பட வேண்டுமானா சந்தோஷமா இருக்கணும். முதல்ல சந்தோஷம். மனுஷன் சந்தோஷமா இல்லாமல் இருக்க முடியாது. சந்தோஷம் அவனுடைய வாழ்க்கை, ரட்சிப்பின் சந்தோஷம். ஆகையினால் தான் சங்கீதக்காரன் சொன்னான், ரட்சிப்பில் நான் களி கூர்வேன் என்று சொல்கிறான். இங்கே என்ன சொல்லியிருக்குது? சந்தோஷமா இருங்கள். சந்தோஷமா இருக்கிறவர்கள் அடுத்து என்ன சொல்வார்கள்? நற்சீர் பொருந்துவார்கள். எல்லாம் ஒரு ஒரு ஐக்கியமா இருக்கத்தக்கதாய் அங்கே சண்டைகள் சச்சரவுகள் இருக்காது, ஆறுதல் அடைவார்கள். நற்சீர் பொருந்தப்பட்டிருந்தோ அங்கே ஆறுதல் இருக்கும். சிந்தை ஆயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அப்பொழுது ஓ ஹல்லேலூயா. இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. கர்த்தர் தந்த இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாகாத அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. இதை கேட்ட வார்த்தைகள் எல்லாம் சந்தோஷமாயிருங்கள், நற்சி ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள்.
நம்முடைய வாழ்க்கையின் சொந்தமாக்கி கொண்டோமானால் அப்பொழுது அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் காலை வேளையில் தந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. கடைசியாக என்று சொல்லி கர்த்தாவே, கொரிந்திய சபைக்கு நீ சொன்ன வார்த்தைகளை எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளும்போது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் எங்களோடு கூட இருப்பீர். இந்த அனுபவம் இந்த நாளில் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களோடு கூட இருப்பீராக. என்று அப்படி செய்கிறபடி நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் இயேசுவின் நாம, ஆமென். அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.